அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் புணரும் நிலைகள், உடலுறவு நிலைகள் என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். உடலுறவுக்கான பொருத்தமான நிலையை பொசிஷன் தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் தம்பதியர் இருவருக்கும் இருவருக்கொருவர் உடன்படும் எந்த ஒரு நிலையையும் தேர்ந்தெடுக்க இஸ்லாம் பொதுவாக அனுமதி வழங்குகின்றது. எனினும் அது ஆசனவாயில் அல்லாது பெண்குறியில் இருக்க வேண்டும். ஆசனவாய் புணர்ச்சி திட்டவட்டமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதை பற்றி பின்னர் விரிவாக பார்ப்போம். ஒரு தம்பதியினருக்கு குறிப்பிட்ட உள்ளுற உடலுறவு முறை கூடுதல் வசதியாகவும் சுகமாகவும் இருக்கலாம். இன்னொரு தம்பதியினருக்கு முற்றிலும் வேறு விதமான நிலை இன்ப உணர்வு அளிக்கலாம். எனவே அவர்களுக்குரிய மிக பொருத்தமான வழியை அவர்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். உடல் வசதி, திருப்தி, இன் இன்பக்களிப்பு ஆகியவற்றை கருதி இதை அமைத்து கொள்ளலாம். அல்லாஹ் கூறுகின்றான், உங்கள் மனைவிகள் உங்களுக்கான விளைநிலங்களாவார்கள். எனவே நீங்கள் விரும்பிய புற புறங்களிலிருந்து உங்கள் விளைநிலங்களை அணுகுங்கள். எனினும் முன்னதாக உங்களுக்கென சில நற்செயல்களை செய்து கொள்ளுங்கள் மற்றும் அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள். குர்ஆன். இந்த வசனத்தில் அல்லாஹ் ஹர்ஸ் எனும் சொல்லை பயன்படுத்தி பயன்படுத்தியுள்ளான். அதற்கு விளை நிலம் என பொருள். பெண்ணிற்கு விளை நிலத்திற்கு இடையில் உள்ள ஒப்புமையிலிருந்து ஒருவர் தம் மனைவியின் பெண்குறி வாயிலாகவே அவளுடன் உடலுறவு கொள்ளலாம் என புலப்படுகிறது. ஏனெனில் இதன் மூலமே விந்துக்களை விளை விளைக்க இயலும் மற்றும் அவள் கர்ப்பம் தரிக்க இயலும். எனினும் அந்த இடத்தை அணுகுவதற்கு எந்த நிலை அல்லது பக்கத்தை வேண்டுமானாலும் முன்னால், பின்னால் அல்லது அவள் முகக்குப்பர மண்டியிட்ட நிலையில் அமைத்து கொள்ளலாம். அல் மின்ஹாஜ் ஷரஹ் முஸ்லிம். மேலும் இந்த வசனத்தை விளக்குகின்ற அது இறக்கி அருளப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலை சபபு நுசூல் குறிப்பிடும் பல அறிவிப்புகள் நபிமொழி தொகுப்புகளில் உள்ளன. அவற்றின் சில சிலதை இங்கு பார்ப்போம். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அறிவிக்கின்றார்கள், ஒருவர் தம் மனைவியை பின்னாலிருந்து ஆனால் அவளின் பெண்குறியை அணுகுவாரையானில் அவள் கற்பம் தரிக்கும் குழந்தை மாறுகண் உடையதாக பிறக்கும் என யூதர்கள் கூறி வந்தனர். எனவே இந்த வசனம் இறங்கியது, உங்கள் மனைவிகள் உங்களுக்கான விளை நிலங்களாவார், எனவே நீங்கள் விரும்பிய புறங்களிலிருந்து உங்கள் விளைநிலங்களை அணுகுங்கள். சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம், சுனனு திர்மிதி. இங்கு முஸ்லிம் சொற்கள் தான் இடம்பெற்றுள்ளது. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன் என்றார். என்ன விஷயம் உம்மை அழித்து விட்டது என நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வினவினார்கள், நேற்றிரவு நான் என்னுடைய சேனத்தை மாற்றிவிட்டேன் தன் மனைவியுடன் பின்புறத்திலிருந்து, ஆனால் பெண்குறியில் புணர்ச்சி கொள்வதை குறிக்கும் சொற் சொற்வழக்கு. இதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் கூறவில்லை. பின்னர் இந்த வசனம் அல்லாஹ்வின் தூதருக்கு இறங்கியது. உங்கள் பெண்கள் உங்களுக்கான விளைநிலங்கள், எனவே நீங்கள் விரும்பிய புறங்களிலிருந்து உங்கள் விளைநிலங்களை அணுகுங்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவளை முன்னாலோ பின்னாலோ அணுகிக் கொள்ளுங்கள், ஆனால் ஆசனவாயையும் மாதவிடாய் காலத்தை தவிர்த்து விடுங்கள் என கூறினார்கள். சுனனு திர்மிதி. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இஸ்லாம் வருகைக்கு முன் சிலை வணங்கிகளாய் இருந்த இந்த அன்சாரி கோத்திரம் வேதக்கார மக்களான யூதர்களோடு கூடி வசித்தனர். அவர்கள் அன்சாரிகள் கல்வி அறிவு விஷயத்தில் தங்களை விட அவர்கள் யூதர்கள் மேன்மையானவர்கள் என்பதை ஏற்றிருந்தனர். எனவே அவர்களின் அநேக செயல்களை பின்பற்றி வந்தனர். வேதக்கார மக்கள் இங்கு யூதர்கள் தங்கள் பெண்களை ஒரே ஒரு பக்கத்தில் மட்டும் அணுகுவார்கள், அதாவது அவள் மல்லாந்து படுத்திருக்கும் நிலையில். ஏனெனில் இதுவே பெண்ணுக்கு மிக மறைவா மறைவான நிலையாக இருந்தது. ஆக அந்த அன்சாரி கோத்திரம் அவர்களிடமிருந்து யூதர்கள் இதையே பின்பற்றினர். எனினும் குறைஷி குலத்தாரோ தாங்கள் பெண்களின் மறைப்பை முழுமையாக அகற்றிவிட்டு அவர்களோட முன்னாலும் பின்னாலும் அவர்கள் மல்லாந்து படுத்திருக்கும் நிலையிலும் சுகம் தேடுவார்கள். முஹாஜிரின் புலம்பெயர்ந்தவர்கள் மதீனா வந்தபோது அவர்களுள் ஒருவர் ஓர் அன்சாரி பெண்ணை திருமணம் செய்தார். அவளுடன் அதே விதமான காரியங்களை, அதாவது குறைஷிகளின் வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய விரும்பினார். ஆனால் அவள் அதற்கு இணங்க மறுத்து இவ்வாறு கூறினார், எங்களை ஒரு பக்கத்திலிருந்து மட்டும்தான் அணுகுவார்கள், அதாவது நாங்கள் மல்லாந்து படுத்திருக்கும் நிலையில். எனவே அதே விதமாக செய்யுங்கள், இல்லாவிட்டால் என்னிடமிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அவர்களின் இந்த விவகாரம் பற்றி செய்தி பரவி அல்லாஹ்வின் தூதரை எட்டியது. எனவே அல்லாஹ் இவ்வாறு இறக்கி வைத்தான், உங்கள் மனைவிகள் உங்களுக்கான விளைநிலங்களாவார், எனவே நீங்கள் விரும்பிய புறத்திலிருந்து உங்கள் விளைநிலங்களை அணுகுங்கள், அதாவது முன்னால் பின்னால் அல்லது அவள் மல்லாந்து படுத்திருக்கும் நிலையில். எனினும் இந்த வசனம் குழந்தை பிறக்கும் உறுப்பை பெண்குறியை மட்டுமே குறிப்பிடுகிறது. சுனனு அபு தாவூத். உங்கள் மனைவிகள் உங்களுக்கான விளைநிலங்களாவார், எனவே நீங்கள் விரும்பிய புறத்திலிருந்து உங்கள் விளைநிலங்களை அணுகுங்கள் எனும் வசனம் குறித்து உம்மு சலாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அறிவிக்கிறார். அதன் பொருள் ஒரே ஒரு துவாரத்தின் பெண்குறி மட்டுமே என்பதாகும். சுனனு திர்மிதி. இந்த குர்ஆனின் வசனத்திலிருந்து இதற்கு விளக்கமளிக்கும் ஹதீஸ்களிலிருந்தும் தம்பதியர் தங் தங்கு தடையின்றி தாங்கள் விரும்பும் எந்த நிலையில் வேண்டுமானாலும் வேண்டுமானாலும் உடலுறவு கொள்ளலாம் என்பது தெளிவாக புலப்படுகிறது. இந்த ஹதீஸ்களின் மேற்கோள் காட்டப்பட்டுள்ள எடுத்துக்காட்டுக்கள் வகை வேறுபாடுகளையே கூறுகின்றன, வரம்புகளை அல்ல. எனவே வேறு எந்த நிலையை தம்பதியர் தேர்ந்தெடுத்து கொள்வதும் சரியானதே. ஒரே நிபந்தனை, அது பெண்குறி புணர்ச்சியாக இருக்க வேண்டும், ஆசன வாயில் அல்ல. பின்னது திட்டவட்டமாக விளக்கப்பட்டது. இவ்வாறு நாம் செய்யும் போது யூதர்களுக்கு மாறு செய்த நன்மையும் அல்லாஹுவிடம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனெனில் யூதர்கள் மிஷனரிகளால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே உடலுறவு நிலை பெண் தன் கால்கள் இரண்டையும் விரித்து மல்லாந்து படுத்திருக்க கணவன் அவள் மீது தட்டையாக சாய்ந்து புணர்வது மாத்திரமே. இதன் காரணமாகவே அது மிஷனரி பொசிஷன் என்று உலகளாவிய ரீதியில் அழைக்கப்படுகின்றது. இன்னும் கூட அமெரிக்காவின் புளோ புளோரிடோ மாநிலத்தில் சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரே ஒரு உடலுறவு பொசிஷனும் மிஷனரியுமே ஆகும். எனினும் ஓர் ஓர் முஸ்லிம் இவ்வாறாக மிஷனரி பொசிஷனில் தன் மனைவியுடன் புணர தடை ஏதுமில்லை. மாறாக அல் குர்ஆன் சுன்னா அதையும் அங்கீகரிக்கவே செய்கிறது. அவற்றை அடுத்து பார்ப்போம். குறிப்பிட்ட சில நிலைகளை பொறுத்தவரை உடலுறவு ஒழு ஒழுங்குகள் பற்றி கூறப்பட்ட நூல்கள் பின்வரும் தகவல்களை கூறுகின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் ஆண் மேலிருந்து புணரும் நிலை என்ற தலைப்பின் கீழ் இன்னும் பல தலைப்பின் கீழ் நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை பார்த்து அதன்படி அமல் செய்வதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.